எமது உரிமை பறிக்கப்பட்டால் ஆயிரக்கணக்கான மக்களை கொழும்பில் ஒன்று சேர்ப்போம். முஜிபுர் ரஹ்மான்.
ஓ இன்று நாங்கள் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினது முக்கியமாக ஒரு இளைஞர் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஸ்டிக்கர் ஒட்டை கார்பேஜ் கேன்லேயே அவர் ஒட்டினார்கள். அதுக்கு எதிராக அவரை கைது செய்து பயங்கரவாத சட்டத்தின் கீழ் இப்போ அவரை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஐந்து நாள். இது ஒரு சட்ட விரோதமான ஒரு செயல்பாடு. என்னென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஜனநாயக உரிமை இருக்கிறது. பலஸ்தீன்ல இன்றைக்கு நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறது. இன்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். இன்று பலஸ்தீனை வாழக்கூடிய ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் அவர்களுடைய உயிர் இல்லாமல் போய்த்திருக்கிறது. இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட சிறு பிள்ளைகளுடைய உயிர்கள் இல்லாமல் போய்த்திருக்கிறது. இப்ப அந்த நேரத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் அவர்கள் விருப்பமான மாதிரி எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கட்டும், அதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பாலஸ்தீனர்களுக்காக குரல் கொடுக்கும் எமது உரிமையை பறிக்க முற்பட்டால் ஆயிரக்கணக்கான மக்களை colombo நகரில் ஒன்று சேர்ப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் இடம்பெறும் மனித படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்டிக்கர் ஒட்டிய இளைஞனை கைது செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிவில் அமைப்பினர் கொழும்பில் நடாத்திய போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், இஸ்ரேல் இராணுவத்தின் குண்டு தாக்குதலில் இதுவரை ஐம்பதாயிரம் பேர் வரை கொலை செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் இருபதனாயிரம் பேர் சிறுவர்கள். இந்த வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் மனிதாபிமானத்துக்காக பல்வேறு வகையில் தங்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தற்போது ஸ்டிக்கர் ஒட்டியமைக்காக கைது செய்யப்பட்டிருக்கும் இளைஞனும் தனது மனவேதனையை ஸ்டிக்கர் மூலம் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது எவ்வாறு பிழையாக முடியும்? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இஸ்ரேல் பக்கம்தான் இருப்பது என்றால் அதனை வெளிப்படையாக கூறுங்கள். அப்போது பிரச்சினை முடியும். அதன் பின்னர் நாங்கள் உங்களை பற்றி பேசப்போவதில்லை. பாலஸ்தீனம் தொடர்பில் இந்த அரசாங்கத்தின் இரட்டை வேடம் தற்போது வெளிப்பட்டுள்ளது. அரசாங்கம் ஏன் இஸ்ரேலுக்கு இவ்வளவு அச்சப்படுகின்றது? இஸ்ரேலுக்கு எதிராக உலக மக்கள் இன்று வீதிக்கு இறங்கியுள்ளனர். மனித குலத்துக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தும் இன அழிப்புக்கு எதிராக மக்கள் அணி திரண்டுள்ளனர். அதனால் கைது செய்யப்பட்டிருக்கும் இளைஞன் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி பதில் கூற வேண்டும். இதிலிருந்து தப்பி செல்ல முடியாது. ஜனாதிபதியின் அரசாங்கம் பாலஸ்தீனத்துக்கு முன்னிற்பதாக தெரிவிக்கின்றது. ஆனால் உங்களின் போலீசார் பாலஸ்தீனர்களுக்காக செயற்படுபவர்களின் நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கு அடக்குவதற்கு தொடர்ந்து செயற்பட்டு வருகின்றது. அதனால் அரசாங்கம் தொடர்ந்து இஸ்ரேலுடன் இணைந்து செயற்படுவதாக இருந்தால் அப்படியே செயற்படட்டும். அது தொடர்பில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பாலஸ்தீனர்களுக்காக குரல் கொடுக்கும் எமது உரிமையை பறிக்க முற்பட்டால் ஆயிரக்கணக்கான மக்களை colombo நகரில் ஒன்று சேர்ப்போம் என்பதை அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் நாடு பூராவும் தொடர்ந்தும் ஸ்டிக்கர் ஒட்டுவோம், சுவரொட்டிகளையும் ஒட்டுவோம். அனுரகுமாரவின் அரசாங்கத்துக்கு முடிந்தால் அதனை கலட்டி பார்க்கட்டும். எனது வாகனத்திலும் நான் ஸ்டிக்கர் ஒட்டுவேன் என்று மேலும் தெரிவித்துள்ளார்.